சைப்ரஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi இன்று காலை கனடாவின் கால்கரி நகரை சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று மாலை கனடாவின் கனனாசிக்கில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்கிறார். G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்பது இது 6வது முறையாகும். கனடா பிரதமர் மார்க் கார்னியின் அழைப்பின் பேரில் கனடாவுக்கு 2 நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பல இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்துவார்.
நாடு முழுவதும் 2000 ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளை அமைக்க அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்த பயிற்சி பள்ளிகள் திறக்கப்படுவதன் மூலம் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என உறுதியளித்தார். நாடு முழுவதும் தற்பொழுது 22 லட்சத்திற்கு மேற்பட்ட ஓட்டுநர்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும், மத்திய அரசால் அமைக்கப்படவுள்ள பயிற்சி பள்ளிகள் திறமை மிகுந்த ஓட்டுநர் தட்டுப்பாட்டை பூர்த்தி செய்யும் என நம்புவதாகவும் தெரிவித்தார். சாலை விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்ட நிதின் கட்கரி, மக்கள் அனைவரும் சாலை விதிகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். கேதார்நாத் அருகே கடந்த ஞாயிற்றுக்கிழமை 7 பேர் உயிரிழந்த ஹெலிகாப்டர் விபத்து குறித்து தாமாக முன்வந்து விசாரணை நடத்திய உத்தராகண்ட் உயர்நீதிமன்றம், தாம் யாத்திரைக்காக பயன்படுத்தப்பட்ட ஹெலிகாப்டர்களில் பக்தர்கள் பயணிப்பது எவ்வளவு பாதுகாப்பானது என்பது குறித்து தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துமாறு மாநில அரசை கேட்டுக்கொண்டுள்ளது. பயண பாதையில் அதிகரித்து வரும் ஹெலிகாப்டர் விபத்து குறித்து தலைமை நீதிபதி ஜி நரேந்தர் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதி அலோக் மெக்ரா ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் கவலை தெரிவித்தது. மே 8ஆம் தேதியன்று உத்தரகாசி மாவட்டத்தில் மற்றொரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி விமானி உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். கடந்த 2 மாதங்களில் இந்த ஹெலிகாப்டர் பாதையில் 5 ஹெலிகாப்டர் விபத்துக்கள், 13 பேர் கொல்லப்பட்டதையும் கருத்தில் கொண்டு தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி பதில் மனு தாக்கல் செய்யுமாறு அரசாங்கத்திடம் உயர்நீதிமன்றம் கேட்டுக்கொண்டுள்ளது. கடந்த 2 மாதங்களாக ஏறுமுகத்தில் இருந்த இந்தியாவின் ஏற்றுமதி தற்போது சரிவை சந்தித்துள்ளது. பெட்ரோலிய பொருட்களின் ஏற்றுமதியில் ஏற்பட்ட சரிவு காரணமாக மே மாதத்தில் ஏற்றுமதி 2.17% குறைந்து 38.73 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. அதே நேரத்தில் வர்த்தக பற்றாக்குறை இந்த மாதத்தில் 21.88 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக குறைந்தது. தற்போது வெளியிடப்பட்ட தரவுகளின்படி தங்கம் மற்றும் கச்சா எண்ணெய் உள்வரும் ஏற்றுமதியில் ஏற்பட்ட சரிவு காரணமாக இறக்குமதி 1.7% குறைந்து 60.61 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது.
டெல்லி மதராசி கேம்ப் பகுதியில் வீடிழந்த தமிழ் குடும்பங்களுக்கு 50 லட்சம் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். டெல்லி ஜங்புரா பகுதியில் மதராசி கேம்ப் எனப்படும் குடிசை பகுதியில் தமிழர்களின் வீடுகள் இடித்து அகற்றப்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கும் வகையில் சிறப்பு நிகழ்வாக வீடுகளை இழந்தவர்களுக்கு ஒருமுறை நிதி உதவியாக தலா 8,000 ரூபாய் வழங்கிடவும், அரிசி, கோதுமை, பருப்பு, சர்க்கரை, சமையல் எண்ணெய், மசாலா பொருட்கள் அடங்கிய 4,000 ரூபாய் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கிடவும் ஏதுவாக நேற்று முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து 50 லட்சம் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் ஆணை பிறப்பித்துள்ளார். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து கொல்கத்தா வழியாக மும்பை வந்து கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானத்தின் என்ஜின் பழுது ஏற்பட்டது. நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தின் 2 என்ஜின்களில் ஒன்று பழுது ஏற்பட்டதை விமானி கண்டுபிடித்தார். பழுது ஏற்பட்ட நிலையில் திட்டமிட்ட நேரத்தில் கொல்கத்தா விமான நிலையத்தை விமானம் வந்தடைந்தது. நள்ளிரவு 12:45 மணிக்கு கொல்கத்தா விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. சுமார் 5 மணி நேரத்திற்கு பின் அதிகாலை 5:20 மணி அளவில் பயணிகள் அனைவரும் விமானத்தில் இருந்து இறக்கிவிடப்பட்டனர். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டுமென அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கேட்டுக் கொண்டுள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையே மோதல் இன்று 5வது நாளாக தொடர்ந்து வரும் நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். இதனிடையே தெஹ்ரானை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேலும் டெல் அவிவை விட்டு வெளியேறுமாறு ஈரானும் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளன. நீலகிரி மாவட்டத்தில் கனமழை தொடர்வதால் 7 சுற்றுலா தலங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. தொட்டபெட்டா, அவலாஞ்சி, பைன்மரக்காடுகள், படப்பிடிப்பு தளம், கோஹினூர், கேரன்ஹில், 8வது 9வது மைல் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை தற்காலிகமாக மூட வனத்துறை உத்தரவிட்டுள்ளது.